ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர உங்களுடைய போன டைம் அண்ணனும் இருந்தார் நீங்களும் இருந்தீங்க இன்னைக்கு வந்து கரு பழைய பண்ணிருக்காரு ஒரு மணி நேரம் இரண்டு நிமிடம் நீங்க அந்த வீடியோ வரீங்க நாம் எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம் எடுங்க இல்ல நான் காட்டேன் ஒரு மணி நேரம் இரண்டு நிமிஷத்துல காந்தியை ஆர்எஸ்எஸ் கொலை செய்ததுன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு அப்ப நீங்க இதை ரசிச்சீங்களா நீங்க இதை வேடிக்கை பாத்தீங்களா நடத்துறது அரசாங்கம் நிகழ்ச்சி கலெக்டர் ஆபீஸ் வந்து ஏற்பாடு பண்ணி நடத்துறீங்க எல்லா மக்கள் பிரதிநிதியும் வந்து போறாங்க எதுக்கு தொடர்ந்து இந்த ஸ்டேட்மெண்ட் குடிக்கிட்டே இருக்கிறாங்க நான் காட்டு தான் இப்போ வீடியோ காட்டு போன முறையுமே நாங்க சொல்லிட்டு போனோம் அத்தனை இந்து அமைப்புகளுக்கு எதிராகவும் ஒவ்வொரு முறையும் நீங்க பேசுறீங்கன்னு சொல்லி நீங்க தாங்கண்ணா இருந்தீங்க எவ்வளவு சங்கடமாச்சுங்க எவ்வளவு வருத்தப்பட்டு நீங்க எல்லாம் கேட்டீங்க ஒரு மணி நேரம் இரண்டு நிமிடத்துல இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்களா அவர் வந்து பண்ணலைன்னு சொல்லி ஒரு குழுவினுடைய விஷயம் கோர்ட்ல சொல்லப்பட்ட விஷயம் அது அப்ப நீங்க அதையும் மீறி இங்க ஒருத்தர் பேசி போறாருன்னு சொன்னா அப்ப அவரு நீதிமன்றத்தை மீறாரு அரசாங்க நிகழ்ச்சியில் நீங்க பண்ணும்போது ஆர் பேரை பர்டிகுலரா சொல்லி சொல்றாரு என்ன அவசியம் உங்களுக்கு மிகப்பெரிய தவறான வழிகாட்டுதல் தவறான முன்னுதாரணம் தொடர்ந்து திருப்பூர்ல நடந்துட்டே இருக்குது குறிப்பா அரசு நிகழ்ச்சியில ஆட்சியர் அமைச்சர் தொடங்கி வச்ச நிகழ்ச்சியில தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது ஏன் நீங்க பர்டிகுலரா ஆர் வார்த்தையை சொல்லி சொல்லி பேசணும் இந்த மேடையில சொல்லுங்கண்ணா லைப்ரரிய சொல்லுங்க நீங்க வந்து தொடர்ந்து ரெண்டாவது முறை பண்ணிருக்கிறீங்க இருபத்தி ஒரு வருஷம் நடத்தலாம் சொல்றீங்க ஆனா ரெண்டாவது முறை தொடர்ந்து நீங்க ஆர் வார்த்தையை சொல்லி சொல்லி இந்து அமைப்புகளை பர்டிகுலரா கொடுக்கறதுக்கு எதுக்கு நீங்க மேடை கொடுக்குறீங்க

சார் வணக்கம் ஏன்னா நீங்க இதுக்கு சொல்லுங்க நீங்க இல்ல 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 சப்ஜெக்ட் நீங்க எதுக்கு சொல்றீங்க

Gue t referred, it would go riley! U Kellery, mutterred! T Sendoraki! Mutter- analys from invers vis capacity,